அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் புரட்டாசி சனிக்கிழமைகளில் நாம் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், மூன்று வரி மந்திரம் தாங்க. இதை வந்து புரட்டாசி சனிக்கிழமையில தான் உச்சரிக்கணும்னு கிடையாது. நீங்கள் தினம்தோறுமே இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெல்த் அட்ராக்டிங் மந்திரா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. ஆமாங்க, இந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க முழு மனதோட லலிதாம்பிகையை வேண்டி இதை சொல்றாங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு உண்டான பண பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக தீரும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பேருக்கு இந்த மந்திரம் வந்து தெரிஞ்சிருக்கும். நான் கூட நம்மளோட சேனல்ல முன்னாடியே இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன். அதாவது லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிற இந்த மூன்று வரி மந்திரம் தாங்க. இந்த லலிதம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுல இன்னும் நிறைய மந்திரங்கள் இருக்குது. பட் ஆனா இந்த மூன்று வரிகள் வந்து நம்முடைய பணப்பிரச்சனையை தீர் தீர்த்து வைக்கக்கூடியது, நம்முடைய கடனை தீர்க்கக்கூடியது, ஈடு இணை இல்லாத செல்வ வளத்தை நம்மிடம் கொட்டி கொடுக்கக்கூடியது தான் இந்த மூன்று வரி மந்திரங்கள். இதையே நீங்க நாளைக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து இந்த புரட்டாசி மாதமே பெருமாள் மாதம், பெருமாளுக்குரிய மாதம் தான் சொல்லுவாங்க. பெருமாளை வழிபடும் பொழுது நம்ம மறைமுகமா மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபடுறோம். ஸோ அவங்களுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்காக தான் இந்த மந்திரத்தை நம்ம சொல்றோம். லலிதா அப்படின்னாலே அழகு. அந்த லலிதா கூட இம், அதாவது எம் அப்படிங்கிறத சேர்த்தோன்னா அது லலிதம் அப்படின்னு ஆயிடுது. இந்த எம் அப்படின்னு நம்ம சேர்க்கும் பொழுது அது நம்முடைய வலது பக்க மூளையை வந்து செயல்படுத்த தூண்டுகிறது, ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. ஆமாங்க, நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா முக்காவாசி பீஜ மந்திரங்கள் இம் அப்படின்னு தான் முடியும். அதாவது ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா எம் அப்படின்னு தான் முடியும். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் சௌம் எல்லாமே வந்து எம்ல தான் முடியும். ஸோ இந்த பீஜ மந்திரங்கள் எல்லாமே நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய வலது பக்க மூளையை வந்து ஆக்டிவேட் செய்து அதன் மூலம் நம்ம நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வருவதற்கு உதவுகிறது. இந்த லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி, நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் நீக்கி நம்மளை புதுப்பித்து நமக்கு இருக்கக்கூடிய மணி பிளாக்கேஜ் அதை எல்லாத்தையும் நீக்கி எந்தவித தடையும் இல்லாமல் நம்மிடம் பணம் வந்து சேர்வதற்கு இந்த மூன்று வரிகளும் நமக்கு உதவுகிறது. அதனால இதை நீங்க உச்சரிக்கும் பொழுது எப்பொழுதுமே சுத்தபத்தமாக, அசைவம் எதுவும் சாப்பிடாம, தீட்டு காலங்கள் எதுவும் இல்லாம இருக்கும் பட்சத்தில் நீங்க என்னைக்கு வேணாலும் எப்ப வேணாலும் இந்த மந்திரங்களை நீங்க உச்சரிக்கலாம். ஆனா வந்து நீங்க உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு அதற்கு முன்பு ஒரு விரிப்பு போட்டு அமர்ந்து இதை நீங்க உச்சரிப்பது அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன்களை உங்களுக்கு தரும். ஏன்னா இந்த மந்திரங்கள் நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள் எல்லாமே வந்து செயல்படுத்தப்படும். அந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே ஏழு சக்கரங்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஆற்றல் பெறும், அது வந்து செயல்படுத்தப்படும். அதனால நம்முடைய மனது அப்படிங்கிறது தெளிவு பெறும், ஒரு தைரியம் பிறக்கும். எந்த விதமான பய உணர்வோ பதட்டமோ அல்லது வந்து ஒரு தோல்வி மனப்பான்மையோ நம்மிடம் இருக்காது. இதை நான் சொல்றதை விட நீங்க இதை உச்சரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. ஸோ நாளைக்கு வந்து இதெல்லாம் நான் உச்சரிச்சதே கிடையாது அப்படிங்கிறவங்க நாளை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்க வந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து உச்சரித்து பாருங்க. இந்த மந்திரத்தை குறைந்தது நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும்னு சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க வந்து ஒன்பது அந்த கவுண்ட்ல ஒன்பது முறையோ இருபத்தி ஏழு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ நீங்க வந்து உச்சரிக்கலாம். ஸோ இதை எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்க. இன்னும் வந்து ஒரு கூடுதல் தகவல் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத மாதிரி பணத்துக்கான மந்திரங்களை நம்ம உச்சரிக்கும் பொழுது இதை உச்சரித்ததுக்கு பிறகு இந்த கனியை, குறிப்பிட்ட இந்த நெல்லிக்கனியை நாம் வந்து உண்பது அப்படிங்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜையில நெல்லிக்கனி வைப்போம். கனகதாரா ஸ்தோத்திரம் உருவாவதற்கு காரணமே இந்த ஒரு நெல்லிக்கனி தான். எப்பொழுதெல்லாம் நீங்க செல்வ செழிப்புக்கான மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ அதை உச்சரித்ததுக்கு அப்புறம் நெல்லிக்கனியில ஒரு பகுதியை அது நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது வந்து இன்னும் அந்த மந்திரத்தை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு, அதாவது முக்கியமான நாட்கள்ல மட்டுமாவது, இப்ப வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இதை நீங்க சொல்லிட்டு இந்த கனியை சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.